Neerthirai நேயர்களுக்கு வணக்கம். மதம் பெரிதா குழந்தைகளின் உயிர் பெரிதா அப்படின்ற கேள்வியை முன் வச்சோம் அப்படின்னா ஒரு கூட்டம் எங்களுக்கு கண்டிப்பா மதம் தான் பெரிசு அப்படின்னு பதிலளிக்கும் அப்படின்னு நம்புறேன். ஏன் அப்படின்னு சொன்னா, கர்நாடக மாநிலம் அங்க இருக்கக்கூடிய பெலகாவி மாவட்டம், அங்க கூலிக்கட்டில் அப்படின்னு ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமத்துல ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்கு. அந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருக்கிற அந்த குடிநீர் தொட்டியில கிட்டத்தட்ட நிறைய பிள்ளைகள் அங்க படிக்கிறாங்க. அந்த குடிநீர் தொட்டியில ஸ்ரீராம சேனா அப்படின்னு சொல்லக்கூடிய வலதுசாரி அமைப்போட தொடர்புடைய ஒரு இயக்கம், அதுல இருக்கக்கூடிய மூன்று நபர்கள் அந்த தொட்டியில விஷத்தை கலந்திருக்காங்க. இந்த சம்பவம் தான் இப்போ பெரும் பேசுபொருளா இருக்கு. நீங்க யோசிச்சு பாருங்க, குழந்தைகள் அத்தனை பேர் படிக்கிறாங்க, அவங்களோட உயிர் போனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அந்த குடிநீர் தொட்டியில விஷத்தை கலந்திருக்காங்க அப்படின்னா இது எவ்வளவு பெரிய கேவலமான ஒரு குற்ற செயல் அப்படின்னு நம்ம பார்க்கணும். யார் பண்ணிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஸ்ரீராம சேனா அந்த இயக்கத்துல இருக்கக்கூடிய சாகர் பாட்டில், நாகனகவுடா பாட்டில், இவங்க ரெண்டு பேரும் கிருஷ்ணா மாதர்னு சொல்லப்படக்கூடிய ஒரு நபரை அணுகி இதை வந்து செஞ்சிருக்காங்க. இவங்க கிருஷ்ணா மாதர் கிட்ட என்ன சொல்லி மிரட்டியிருக்காங்கன்னா, நீ வந்து ஆல்ரெடி ஒருத்தவங்க லவ் பண்ணிட்டு இருக்க, இந்த விஷயத்த நாங்க எக்ஸ்போஸ் பண்ணோம் அப்படின்னா உனக்கு பெரிய பிரச்சனை வரும், அதனால நாங்க சொல்றதை நீ கேட்கணும்னு சொல்லி அவரை மிரட்டி இந்த விஷயத்த பண்ணியிருக்காங்க. அவர் என்ன பண்ணிருக்காருன்னா, அந்த அந்த ஸ்கூல்ல படிக்கக்கூடிய ஒரு அஞ்சாவது பையனை கூப்பிட்டு ஒரு பாட்டில கொடுத்து, இந்த பாட்டில வந்து நீ டேங்க்ல வந்து கலந்துருப்பான்னு சொல்லியிருக்காரு. அந்த பையனுக்கும் இது என்னன்னு தெரியாம அவனும் போய் அதுல கலந்துட்டு இருக்கான். இப்ப இதனால கிட்டத்தட்ட பனிரெண்டுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் வந்து பெரும் பாதிப்பு அடைஞ்சிருக்காங்க. மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டு இப்ப குணமடைஞ்சிட்டு வர்றதை பாக்குறோம். ஆனாலும் இந்த செயல் அப்படின்றது எப்பேற்பட்ட குற்ற செயல், இது எவ்வளவு தாக்கத்தை அங்க சுற்றி இருக்கிற மக்களுக்கும் பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் ஏற்படுத்தி இருக்கும் அப்படின்றத நம்ம கூர்ப்பா கவனிக்கணும். அங்க இருக்கிற பெற்றோர்கள் எல்லாருமே உடனே என்ன நினைச்சிருப்பாங்க, ஒருவேளை அந்த குழந்தைகளுக்கு உயிர் சேதம் ஏற்பட்டிருந்தால் உடனே யாரை வந்து கொஸ்டின் பண்ணிருப்பாங்க அப்படின்னா அங்க இருக்கிற தலைமை ஆசிரியரை தான். அதை தான் இந்த கும்பல் வந்து எதிர்பார்த்துச்சு. எதனால அப்படின்னு சொன்னா, அங்க இருக்கக்கூடிய தலைமை ஆசிரியர் ஒரு இஸ்லாமிய மதத்தை சேர்ந்தவர், அவருடைய பேர் சுலேமான். அவரை இடைமாற்றம் செய்யணும், அவரை மாற்றணும் அப்படின்றதுக்காக ஒட்டுமொத்த பிள்ளைகளின் உயிரையும் வந்து பணயம் வச்சு இப்படி ஒரு கேவலமான விஷயத்தை இவங்க பண்ணியிருக்காங்க. இது மட்டும் கிடையாது, இதுக்கு முன்னாடியும் இது போன்ற கேவலமான ரொம்ப உக்கிரமான சம்பவங்களை மதவெறியின் அடிப்படையில வலதுசாரி கும்பல் வந்து பண்ணியிருக்காங்க. மசூதியில போயிட்டு ஜெய் ஸ்ரீராம்னு கத்துறது, இஸ்லாமியர்களை குறி வச்சு தாக்குறது, அவங்க மாட்டிறைச்சி விற்பனை பண்றாங்கன்னு அவங்கள தாக்குறது அப்படின்னு சொல்லி இஸ்லாமியரை குறிவைத்து பல சம்பவங்கள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனா இவங்க என்ன பண்ணாங்க, தமிழ்நாட்டுல வேங்க வயல்ல மலத்தை கலந்தாங்கன்னு சொல்லி அதை ஒரு அரசியலாக்குனாங்க. கண்டிப்பா மலத்தை கலந்த அருவருப்பான ஒரு கேவலமான செயல் தான். ஆனா அதை கேட்கிற இவர்கள் என்ன செயல் பண்றாங்க அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும் இல்லையா? குழந்தைகளோட உயிரை பணயம் வச்சு இந்த அளவுக்கு கேவலமான ஒரு விஷயம் பண்றாங்கன்னா இந்த வலதுசாரி கும்பல் தொடர்ந்து தன்னுடைய மத வெறிய வீரியமா செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கணும். அதை தடுக்கிறதுக்காக தான் பல ஜனநாயக சக்திகள் பாராளுமன்றத்திலையும் ஏன் களத்திலையும் இறங்கி போராடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றதையும் நம்ம பார்க்கிறோம். இது ஒரு பக்கம் இருக்க, எழுபத்தி ஓராவது தேசிய திரைப்பட விருது வந்து அறிவிச்சிருக்காங்க. எது எதுக்கு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, திரைப்படம், இயக்கம், சிறந்த நடிகை, நடிகர், இது எல்லாத்துக்கும் சொல்லி ஒரு பெரிய லிஸ்ட் வந்து விட்டுருக்காங்க. இப்ப இதுதான் வந்து பெரிய சர்ச்சையை வந்து ஏற்படுத்தியிருக்கு. எதனாலன்னு கேட்டீங்கன்னா, திரைப்பட நடிகையான ஊர்வசி அவர்கள் உள்ளொழுக்குன்ற படத்துக்கு சிறந்த துணை நடிகையாக தேர்வாகி இருந்தாங்க. எனக்கு இது மகிழ்ச்சி அளிக்குது. ஆனாலும் ஒரு சில கேள்விகள் நான் கேட்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லி பல கேள்விகளை வந்து முன்னிறுத்திருக்காங்க. ஷாருக் கான் வந்து சிறந்த நடிகரா தேர்வாகி இருக்காரு. பூக்காலம்ன்ற படத்துக்காக விஜயராகவன் வந்து தேர்வாகி இருக்காரு. நீங்க எப்படி வந்து எந்த அளவுகோலின் அடிப்படையில சிறந்த நடிகர், சிறந்த துணை நடிகர், சிறந்த நடிகை, சிறந்த துணை நடிகை, எப்படி வந்து சிறந்த துணை அப்படின்ற அந்த கிளாசிபிகேஷன் எதன் அடிப்படையில வந்து பண்றீங்க, இதுக்கான அளவுகோலா நீங்க எதை சொல்ல வரீங்க அப்படின்னு கேக்குறாங்க. சரி ஓகே, நாங்க ஒழுங்கா நடிக்கல அப்படின்னாலும் அதுக்கான விளக்கத்தை நீங்க கொடுக்கணும் இல்லையா? அதை நீங்க கொடுக்காம இந்த கிளாசிபிகேஷன் வந்து பண்ணியிருக்கிறது வந்து சரியானது இல்ல அப்படின்னு ஒரு பேட்டியில சொல்லியிருக்காங்க. மேலும் இன்னொரு கேள்வி அவங்க என்ன வைக்கிறாங்க அப்படின்னா, நீங்க சிறந்த படம் அப்படின்னு சொல்லி, சிறந்த இயக்கம், சிறந்த ஒளிப்பதிவு அப்படின்னு சொல்லி இந்த கேரளா ஸ்டோரி அப்படின்ற படத்துக்கு வந்து விருதை வந்து அறிவிச்சிருக்கீங்க. ஆடு ஜீவிதம் படத்தை நீங்க ஏன் புறக்கணிக்கிறீங்க? அந்த படத்துல வந்து கதை வந்து சரியானதா இல்லையா அப்படின்ற கேள்வியை வந்து ஊர்வசி அவர்கள் வந்து கேட்டிருக்காங்க. இப்போ தேசிய திரைப்பட விருது இந்த நடுவர் குழுல இருக்கிற பிரதீப் நாயர் அப்படிங்கிற ஒருவர், அவர் வந்து அந்த ஜூரியில ஒன் ஆஃப் the ஜூரியா வந்து இருக்காரு. அவர் என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, கேரளா ஸ்டோரி படத்தை வந்து விருதுக்காக கொடுக்கிற போது நான் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சேன். இல்ல இந்த படம் வந்து ஒட்டுமொத்த கேரளாவையும் அவமானப்படுத்துவதாக இருக்கு, இந்த படத்தை வந்து செலக்ட் பண்ண வேணாம் அப்படின்னு நான் எவ்வளவோ சொன்னேன். ஆனா நான் ஒரு ஆள் சொன்னதை மட்டுமே அவங்க வந்து கன்சிடர் பண்ணல. ஏன்னா ஒட்டுமொத்த பேரும் வந்து இது பொருத்தமானதா தான் இருக்கும்னு சொல்லி எல்லாருமே ஒத்த மனப்பான்மை உடையவர்களா இருந்தாங்க. அதனால என்னோட பேச்சு வாங்க அந்த எடுபடலை அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருக்கிறதும் பார்க்க முடியுது. சோ இந்த பிரச்சனை வந்து ஊர்வசி அவர்கள் மட்டும் முன்னெழுப்பியதா மட்டும் நம்ம பார்க்க கூடாது. எதனால அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, இது ஒட்டுமொத்த தென்னிந்தியர்களும் புறக்கணிக்கக்கூடிய ஒரு வேலையா தான் தொடர்ந்து வந்து நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பலரும் பேசுவதை பார்க்க முடியுது. கேரள முதல்வர் பினராயி விஜயன் அவர்களும் கேரள ஸ்டோரி அப்படின்ற படத்துக்கு சிறந்த இயக்கம், சிறந்த ஒளிப்பதிவுக்காக விருது அறிவிச்சதை ஒட்டி அவரும் மிகப்பெரிய கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. மதச்சார்பின்மைக்கு ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டா கேரளா இருக்கு. ஆனா இந்த விருது வந்து மிகப்பெரிய அடியா கேரளாக்கு கொடுத்திருக்கு. நாங்க வந்து மதச்சார்பின்மை எப்பவுமே வந்து கடைபிடிக்கிறோம், மதவெறியை வந்து தூக்கி எறியணும்னு நினைக்கிறோம். ஆனா எங்களுக்கு இந்த படம் மூலியமா வந்து ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களை கெட்டவங்களா சித்தரிக்கிறீங்க, கேரள மக்களை வந்து கெட்டவங்களா சித்தரிக்கிறீங்கன்னும் போது அந்த படத்துக்கு நீங்க விருது வந்து கொடுத்திருக்கீங்க அப்படின்னும் போது இது ஒட்டுமொத்த கேரளாவையும் அவமானகரமானதா மாற்றும் இல்லையா? இது வந்து நான் கண்டிப்பா எதிர்க்கிறேன்னு சொல்லி கேரள முதல்வரே வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. மேலும் ஊர்வசி அவர்கள் இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது எனக்காக நான் கேட்கல, நான் எந்த அரசியல் பின்புலத்துல இருந்தும் வரல, நானும் தானே வரி கட்டுறேன், நானும் தான் நடிக்கிறேன், நானும் தான் எல்லா விதமான வேலைகளையும் பார்க்கிறேன், இந்த சினிமா துறையில இருந்து எல்லாத்தையும் நானும் பார்க்கிற பொழுது எனக்கு கேள்வி கேட்கிற உரிமை இருக்கு. அதே மாதிரி நான் கேட்கக்கூடிய இந்த கேள்வியானது எனக்கானது மட்டும் இல்ல, இதுக்கப்புறம் சினிமா துறையில விருது வழங்கும் நிலையில இருக்கக்கூடிய ஒரு நடிகருக்கோ நடிகைக்கோ அல்லது திரைப்படங்களுக்கோ இது போன்ற அநீதி நடக்கக்கூடாது அப்படின்றதுக்காகவும் தான் நான் இந்த கேள்வியை வந்து முன்னெழுப்புறேன் அப்படின்னு சொல்லி, எனக்கு பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, ஆனா நான் வந்து இந்த கேள்வியை வந்து கேட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லி ஊர்வசி அவர்கள் வந்து கேட்டிருக்காங்க. நிச்சயமா அவர்கள் கேட்ட இந்த கேள்வியானது அவர்களுக்கானது மட்டும் என்று நாம் ஒதுங்கி விடாமல் இந்த கேள்வியானது ஒட்டுமொத்த தென்னிந்தியாவையும் ஒதுக்கக்கூடிய ஒரு செயலா இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம இதை பார்த்து கன்சிடர் பண்ண வேண்டிய ஒரு தேவையில இருக்கும். ஜனநாயக சக்திகள் எல்லாருமே கேள்வி எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு சின்ன விஷயமா இல்லாம இப்ப பெரிய விஷயமா வந்து மாறிக்கிட்டு இருக்கு அப்படின்றத பாக்குறோம். ஏன்னா அங்க இருக்கக்கூடிய ஜூரிஸ் எல்லாருமே வந்து எந்த மனநிலையில இதை தேர்வு செஞ்சிருக்காங்க அப்படின்றது பிரதீப் நாயர் சொன்ன அந்த விஷயத்திலேயே நமக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஆக இது போன்ற விடயங்களுக்காக நீர்த்திரையோடு இணைந்திருங்கள். நன்றி.